ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எங்கே போகணுங்கிறது தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வீடியோ போடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் இருந்த ஏரியாவில் வந்து இங்கே கோயில் அந்தோனியார் சர்ச்சில் வந்து கொடியேற்றம், அதுக்கு தான் போயிருந்தோம். சரியான மழை.
புனிதரே தூயரே அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது போல நீலவானை முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே. எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடியே வாழ்க, நலம் தரும் ஜீவநதியே நீ வாழ்க, கோடி அற்புதரே வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்த உன் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞானத்தை படைத்த இறைவனை திருவே எழில் உருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறைக்கரமே புதுமை புனிதரே வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனை. வியப்பினில் ஆழ்த்திடும் வழிகளில் அந்த இறைவன் நம்மை நடத்துவார். சொல்லுதற்கரிய செயல்களை தினம் புரிந்தே நம்மை வளர்க்கிறார். அவரது பணிகளை தொடர நம் புனிதரை தேர்வு செய்தார். இறையருள் அவர் மேல் பொழிந்து வானுயர அவரை உயர்த்தினார். அன்பர் புகழ் வானுயர்ந்து கொடி பறக்குது. ஆழ்கடலை தாண்டி சென்று மனம் மணக்குது. பக்தர்களின் கூட்டம் இங்கு வளர்ந்து பெருகுது. வலிமை மிக்க புனித கரம் உறக்கம் பறந்தது. மனித மாண்பின் சிகரமே, இறைவன் அன்பின் திலகமே, மெய்ஞான களஞ்சியமே, வாழ்க வாழ்கவே. உலகம் வந்த வள்ளலே, உலவும் அருளின் தென்றலே, அந்தோணி புனிதரே, வாழ்க வாழ்கவே. ஞாலத்தை படைத்த இறைவனை இரு கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்த உன் கொடியை இரு கரங்களை விரித்தே அழைக்குதே.